வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் அவர் தூக்கிலிடப்பட்டார். அவர் மீது நாடாளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசியதாக, பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரியை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டு ராஜ துவேஷ சட்டம் பாய்ந்தது. இன்றைக்கும் அந்த ராஜதுவேஷ சட்டம் அமலில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்றைக்கு பகத்சிங் மீது பாய்ந்தது. இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர்கள் மீது மோடி ஆட்சி இன்றைக்கு அந்த சட்டத்தை ஏவிக்கொண்டு இருக்கிறது. பகத்சிங் ஒரு பொதுவுடைமை புரட்சிக்காரர். தன்னை நாத்திகர் என்று அறிவித்துக் கொண்டவர். மரணத்தை சந்திக்க இருந்த பதினைந்து நாட்களில் நான் நாத்திகன் ஆகிவிட்டேன் என்பதை தன்னுடைய தந்தைக்கு கடிதமாக அவர் எழுதினார். இரண்டு ஆண்டுகள் கழித்து பெரியார் நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்ற தலைப்பில் பகத்சிங்கினுடைய நூலை வெளியிட்டார். அதை தமிழில் மொழிபெயர்த்தவர் மறைந்த பொதுவுடைமை இயக்க தலைவர் ஜீவானந்தம் அவர்கள். பகத்சிங் மரணத்தை குடியரசு மிக சிறப்பாக பதிவு செய்தது. காந்தியார் பகத்சிங் மரணத்தை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்று பெரியார் குடியரசு பத்திரிகையில் குற்றம் சாட்டி எழுதியதோடு, பகத்சிங் மரணம் ஒரு உன்னத லட்சியத்திற்காக நடந்த ஒரு மரணம், அத்தகைய ஒரு மரணம் தனக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று கவலையை பகிர்ந்து கொள்கிறார். பகத்சிங் உடைய நினைவு நாளில் நாம் சிந்திக்க வேண்டிய செய்திகளில் இவைகளெல்லாம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.